உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
வேறொன்றும் தராது, திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. நல்ல விஷயங்க. ஏழரை சனியில் படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க. இப்போ தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, சந்தோஷப்படுங்க. ஆண்களாலும் நன்மை உண்டு. உங்கள் லட்சியம் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒன்றை குறித்து இருந்தால் அந்த லட்சியம் நீடேறும். ஆயுள் பலவீனம் உள்ளவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் பெற்று தேறிவிடுவார்கள். சிறு பிரயாணங்கள் வெற்றி தரும். தகப்பனாருடைய உடல் நலம் கெடக்கூடிய காலகட்டம், கைப்பொருள் இழக்கக்கூடிய காலகட்டம், பொருளாதார இடர்பாடுகள் வரக்கூடிய காலகட்டம். தலைமறை வாழ்க்கை தான். ஏம்மா தலையை காட்டிங்கன்னா பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுடுறான், அவ்வளோதான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்தின் தனசேமிப்பு ஸ்தானத்தில் 24 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரையில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி சொல்ல உள்ளேன். இந்த
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
தன காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்தில் தன சேமிப்பு ஸ்தானத்தில் 24 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை என்ன செய்ய போகிறது? திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, வேறொன்றும் தராது. திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. நல்ல விஷயங்க. ஏழரை சனியில் படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க. இப்போ தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, சந்தோஷப்படுங்க.
அதனால இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடுத்த 24 வருடங்களுக்கு கூட நின்று நிலைத்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகம் ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருந்தால் இருக்கும். மத்தியம ராஜயோகம் இல்லை, மத்தியம யோகம் கட்டிய ஜாதகமாக இருந்தால் அதுக்கு ஏற்ற அளவுக்கு இருக்கும். அதமம் என்று சொல்லக்கூடிய பலவீனமான ஜாதகமாக இருந்தால் ஏதோ இந்த 4 மாசம் கஞ்சி குடிக்கலாம், அவ்வளவுதான். அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி, பாக்யாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, லக்னாதிபதி நல்லா இல்லாத எந்த ஜாதகத்துக்கு எந்த கோச்சாரமுமே காணல் நீராக சிறு துளியாக சிறு தூறலாக போகும், அடைமழையாக வராது வராது வராது, படாது படாது படாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் இந்த காலகட்டத்தில் இளைய சகோதர சகோதரிகள் இல்லை தம்பி தங்கச்சி மாதிரி உள்ள பெண்களால் கூட நன்மை உண்டு, ஆண்களாலும் நன்மை உண்டு. உங்கள் லட்சியம் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒன்றை குறித்து இருந்தால் அந்த லட்சியம் நீடேறும். ஆயுள் பலவீனம் உள்ளவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் பெற்று தேறிவிடுவார்கள். வீட்டு தேவை பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்வீர்கள். அடகு வைக்கப்பட்ட மனைவியின் கம்மல் மூட்டப்படும். நல்ல துணிமணிகள் எடுத்து அணிவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சிறு முயற்சிகள் வெற்றி பெறும். சிறு பிரயாணங்கள் வெற்றி தரும். அதிலும் குறிப்பாக 1 மார்ச் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025க்குள் முயற்சிகள் இன்னும் பலமான வகையில் 10 முயற்சி செய்தால் 5 நிச்சயம் வெற்றி பெறும். மேலும் 8/10/2024 முதல் 4/2/2025 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க இந்த 8/10/2024 முதல் 4/2/2025 வரையில், அதற்கு முன்பு 2024 மே 30 முதல் 2024 அக்டோபர் 8 வரையில் இருந்த அந்த படை மாண்ட நேரத்திலும் தவித்த வாய்க்கு கொஞ்சம் தண்ணி கிடைச்சிருக்கும். இப்போ மீண்டும் 4/2/2025க்கு பிறகு மீண்டும் படை மாளுகின்ற நேரம். அதனால் வரக்கூடிய நன்மை கூட பழைய படை மாண்டதற்கு சமநிலைப்படுத்துவதற்காகத்தான் அந்த பணம் சரியாக இருக்கும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மேலும் 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் தகப்பனாருடைய உடல் நலம் கெடுக்கக்கூடிய காலகட்டம், கைப்பொருள் இழக்கக்கூடிய காலகட்டம், பொருளாதார இடர்பாடுகள் வரக்கூடிய காலகட்டம், பெண்களுக்கு கருச்சிதைவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். பிறகு 29 மார்ச் 2025 முதல் இந்த 31 மே 2025 வரையில் நடக்கக்கூடிய காலகட்டம். தலையில போய் 100 டன் வெயிட் வச்ச மாதிரி இருக்கு சாமி. நீங்க 100 கிலோ 100 டன் வெயிட் வச்சா எப்படி தாங்குமா? குருவி தலையில பனைமரத்தை வச்ச மாதிரி இருக்கும். அப்படிதான். Mental pressure, work pressure, social pressure, physical pressure, financial pressure, மூத்த சகோதரன் ப்ரெஷர், செலவு ப்ரெஷர் சாமி, செலவு, high BP, low BP, middle BP. இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு மிடில் பிபின்னு. ஹையும் இல்லாமல் லோவும் இல்லாமல் மிடில் இருக்குது பற்றி, அது மிடில் பிபி. எல்லா பிபி வருது. பிறகு 14 மே 2025 முதல் தலைமறை வாழ்க்கை தான். ஏம்மா தலையை காட்டிங்கன்னா பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுடுறான், அவ்வளோதான். ஆக இந்த 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025, இதற்கு முன்பு 24 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. அப்போ இதே மாதிரி ராஜயோக ஜாதகமாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு முயற்சி வந்து பலிதமாகி அதை வச்சு தான் இந்த 24 வருஷம் நீங்கள் டிரைவ் ஆகிருப்பீங்க. இப்போவும் அதே ராஜயோக ஜாதகமாக இருந்து ராஜயோக தசாபுதியில் உங்களுக்கு ஓடிச்சுன்னா மீண்டும் இப்போ கொடுக்குற யோகம் அடுத்த 24 வருஷத்துக்கு நின்று வேலை செய்யும். ஒவ்வொரு நாள் வளர்ச்சியாகி அது உங்களை ஒரு பெரிய டிரைவு கொண்டு போகும். ஒரு 6 கோடி லெவலுக்கு கொண்டு போகும், ஒரு 60 கோடி லெவலுக்கு கொண்டு போகும். அது அவங்க உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தினுடைய தனயோகத்தை பொறுத்து பொறுத்து பொறுத்து. அதனால் இந்த கால புருஷ தத்துவ ஞான ஸ்தானத்தின் தனசேமிப்பு ஸ்தானத்தில் 24 வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடக்கின்ற பணயோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடியதாக பலனளிக்கும் என்று கூறி, இதை நீங்கள் மட்டுமே அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.